வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன தகவல் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். இங்கே பாருங்கள், என்னோடய தம்பி எனக்கு ஒன்று விட்டு ஒன்று சொந்தம். தம்பி அவங்க வந்து இறந்துட்டாங்க இன்றைக்கி. நேற்று இந்நேரம் உசுராக இருந்தவங்க இன்றைக்கி இந்நேரம் இறைவனிடம் சேர்ந்துட்டாங்க. இவருக்கு வந்து மச்சினே. அவர் பாருங்க அந்த சோகத்தில் ஆழ்ந்த தூக்கம் போட்டுக்கிட்டு இருக்காரு. காட்டுக்கு வந்து விவசாயத்தை பார்ப்பாரா, சோகம் வந்துருச்சு, என்னால் வேலை பார்க்க முடியலன்னு சொல்லி படுக்க ஆரம்பிச்சிட்டாரு. மச்சினை இறந்த கஷ்டத்தில் பாருங்கள், அவங்களும் இவங்களும் அவ்வளோ க்ளோஸாக இருப்பாங்க. எங்கன பார்த்தாலும் மாமா அப்படிங்கிற ஒரு மரியாதை, நல்ல ஒரு மரியாதை உள்ள தம்பி. அவங்களுக்கு ஒரு பையன், அவங்களோட மனைவி எல்லாம் இருக்காங்க. அவங்க வந்து பெரும்பாலும் நம்ம பாரம்பரிய மக்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். அட்டாக்குங்கிறது வந்து பெரிய ஒரு நோயாக பரவிக்கிட்டு வருது. அதில் சில இடத்துல வந்து சில மருத்துவத்தில், அதாவது கெமிக்கல் மருந்து இல்லாமல் சில இடத்துல கிடைக்கிது. அந்த மாதிரி கிடைச்ச இடத்துல வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய்களை மாற்றிக்கோங்க. எண்ணெய்களை அவசியம் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. அந்த மாதிரி மாறிக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், நீண்ட நாள் நம்ம வாழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஆரோக்கியமான பொருள் எங்கே கிடைக்குதுன்னு நினச்சி தேடி கண்டுபிடிச்சி அந்த மாதிரி பொருள்களை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இந்த ஒரு 30 வயசு 40 வயசுக்குள்ளே மரணம் அடைகிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அவங்க குடும்பத்தார்கள்லாம் வந்து இன்னும் எப்படி அதை பயன்படுத்தி அதை மேடேறுவாங்கன்றது ரொம்ப கஷ்டம். அந்த லெவலுக்கு இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது உலகம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் மக்களுக்கு வந்து இந்த ஆரோக்கியமான ஒரு பொருள்களை கொடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா அதை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. பயன்படுத்தினா மட்டும்தான் அந்த லெவலுக்கு மாற முடியும். இன்றைக்கி பாருங்கள், இவரே அவ்வளோ சோகத்தில் உட்காந்துருக்காரு. இவர் எவ்வளோ ஒரு தைரியமான மனுஷன். இன்றைக்கி 60 வயசு அவருக்காக போகுது. அவரோட சூழ்நிலை வந்து இன்றைக்கி அந்த சோகத்தை அவர்னால் தாங்க முடியலை. பாருங்கள் எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு பாருங்கள். எனக்குமே அது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. தம்பி தம்பி சம்சாரம், தம்பி இறந்து போனார் அப்படிங்கிறப்ப இன்றைக்கி எப்படி வந்தோம் அப்படின்னா எவ்வளோ மனவேதனையாக இருக்குன்னு பாருங்கள். நேற்று நேரம் காட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு சவுச்சவு நடவு நட போனவங்க ஒரு குழி நட்டு மறுகுழி நடுங்குள்ளையும் அவங்களோட நான் கீழ் பூமியிலேருந்து அவங்களோட ஆத்மாவை வந்து கடவுள் மேலே எடுத்துக்கிட்டாரு. பாருங்கள், அந்த விஷயம்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயங்க. நாட்டில் நம்ம வாழணும், ரொம்ப நாள் நம்ம ஆளணும் அப்படின்னு நினக்கிற மக்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, கண்டிப்பாக பிறருக்கு உதவி பண்ண கற்றுக்கங்க. பிறர் மூலியம் நம்ம எந்த ஒரு அபச்சொல்லும் வாங்காத லெவலுக்கு நடந்துக்கங்க. நம்மளால் முடிஞ்ச உதவியை வந்து அடுத்தவங்களுக்கு கண்டிப்பாக செய்யுங்க. அவங்களுக்கு எப்படி செய்யணும் அப்படின்னா, அவங்க எப்படி உள்ளவங்கன்றதை பார்த்து செய்யுங்க. அவங்களுக்கு வந்து இப்போ கஷ்டப்படுறவங்களா அவங்களுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணுங்கள். ஒரு இல்லாத ஏழை மக்களாக அவங்களுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணுங்கள். ஒரு சாப்பாடு வசதி இல்லாமல் இருக்காங்களா, கண்டிப்பாக சாப்பாடு வாங்கி கொடுங்க. ட்ரெஸ்ஸு வசதி இல்லாமல் இருக்காங்களா, அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல உதவிகளை வந்து கண்டிப்பாக மக்களுக்கு செய்யுங்க. செஞ்சால் மட்டும் கடவுள் வந்து கண்டிப்பாக நம்மளை மரணத்துலேருந்து கூட கண்டிப்பாக காப்பாற்றுவார். அந்த ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக செஞ்சு நல்ல ஒரு பயன்படுத்துங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க, கமெண்டில் வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரை இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணி விட பாருங்கள். நன்றி மக்கள், வணக்கம்.